உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணுமா? நீங்கள் நினைக்கிற கனவு அதை அடையணும், எல்லா விதத்திலையும் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க மேனிஃபெஸ்டேஷன் மேஜிக் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்வை உருவாக்கிறது. நீங்கள் நினைப்பதை, உணர்வதை, செயல்படுவதை வைத்து உங்கள் வாழ்வில் பிரபலமானவற்றை ஈர்க்கிறீர்கள். ஈர்ப்புத்தன்மை என்பது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஈர்க்கிறோம். ஸோ நேர்மறையான எண்ணங்கள் இருந்தால் நேர்மறையாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் நெகட்டிவ் தவறாக தான் போகும். ஸோ நம்ம எப்போவுமே நேர்மறை எண்ணத்தோட ஈர்ப்பு தன்மையோடு நம்ம செயல்படுத்த வேண்டும். ஸோ ஏன் ஈர்ப்பு விதி முக்கியம்னு பார்க்கலாம். நாம் என்ன நினைக்கிறோம் அதையே அனுபவிக்கிறோம். உங்கள் எண்ணங்களின் அதிர்வெண் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கிறது. அதிர்வெண் என்பது ஆற்றல். நீங்கள் என்ன இமோஷ்னலாக ஒரு ஃபீலிங்காக நீங்கள் நினைக்கிறது நடக்கணும்னு நீங்கள் அந்த ஆற்றல் வெளிப்பட்டால் அது உண்மையாக இருந்தால் அது தினமும் அந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக நீங்கள் அதை நம்பினால் நடக்கும். உணர்வுகள், அதிர்வெண், ஆற்றல். எதிர்மறை எண்ணங்கள் குறைந்த அதிர்வெண்ணில் இருப்பதால் அவை எதிர்மறையான நிகழ்வுகள் உருவாக்கும். நேர்மறை எண்ணங்கள் உயர் அதிர்வெண்ணில் இருப்பதால் நல்ல விஷயங்கள் இருக்கும். அதாவது நம்ம நிறைய பேர் எதிர்மறையான எண்ணங்களுக்கு தான் அதிக முக்கியம் கொடுத்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, negative energy, health problem, relationship problem, நம்ம லைஃப்பில் எல்லாமே ஃபெயிலர்னு சொல்லி அதிகமாக சொல்கிறது அவங்க நிறைய எதிர்மறை எண்ணங்கள் நினைக்கிறனால தான் அந்த எதிர்மறை உங்களுக்கு விளைவிக்குது. ஸோ அதே நீங்கள் நேர்மறை எண்ணங்கள் பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் லைஃப், இப்படி தான் எனக்கு கிடைக்கணும், நான் நினச்சது நடக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு நன்றி உணர்வோடு எல்லாமே நன்மைக்கே நினச்சி நீங்கள் நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதே போல் நீங்கள் நினச்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள், நேர்மறையான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு பிடித்த மாதிரி சாதகமாகவே அமையும். நம்பிக்கை நடவடிக்கை மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறோம். ஸோ நமக்குள்ளே இருக்கிற ஒரு நம்பிக்கையை அது ஆக்ஷனாக எடுத்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது தான் அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் பிரபலமானவை உங்கள் வாழ்வில் அடையெடுத்து வைக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஒரு அப்ராடுக்கு, ஒரு ஹையர் எஜுகேஷன், ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு ட்ரீம் ஹவுஸ், என்ன வேணாலும் நீங்கள் உங்கள் மனசில் கனவு இருக்கலாம். அந்த கனவை நீங்கள் நம்பணும், நடக்கும், இது நடந்தே ஆகும், நான் சாதிச்சே ஆகுவேன்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே அந்த ஆற்றலை பதிவு வச்சு நம்பிக்கையோடு செயல்பட்டால், தினம் தினம் அந்த நம்பிக்கையோடு செயல்பட்டு அது நடந்த மாதிரி நன்றியுடன் நீங்கள் ஒரு ஆக்ஷன் எடுத்தால் அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள். LawOfAttraction course உங்களோட ட்ரீமை எப்படி சக்ஸஸ் பண்ணுறது எல்லா வீடியோ நான் உங்களுக்கு போட்டுன்னு வரேன். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அப்டேட் ஆகும், என்ன போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.